கூட வந்தவங்க எல்லாம் என்ன பரிகாசம் பண்ணாங்க. டே நந்தா, உன் பேச கேட்டு வந்தோம், இங்க சாமியும் தெரியல ஒன்னும் தெரியல, வெளியே ஒரு மாடு வேற படுத்திருக்குது, எப்படிடா நம்ம சாமியை தரிசனம் பண்றது அப்படின்னு என்னை பரிகாசம் பண்ணாங்க. நான் கை கூப்பி கண்மூடி, அப்பா உன்னை தேடி வந்த எனக்கு இதுதான் நிலைமையா? அப்படியே கண்ணீரோட நான் சாமியை தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து பெருமான் சொல்றாரு, நந்தியை பார்த்து, பிள்ளாய் சற்று தள்ளியிரு, என் மகன் வெளியே இருக்கிறான், நீ என்ன பண்ணு, ஓரம் தள்ளியிரு, பிள்ளாய் சற்று தள்ளியிருன்னு சொல்லி நந்தியம் பெருமானை சொல்லவும் அந்த பெரிய மாடு அப்படியே பக்கமா தள்ளி போச்சு. உள்ள பேரொளி பிழம்பாக அப்பன் தெரிகிறார். உள்ள அந்தணர்கள் தீபாராதனை பண்றாங்க. பேரொளி பிழம்பை நான் தரிசனம் பண்ணி, சிவலோக நாதரையே, அந்த சிவலோக நாதரையே.